Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? 2 டேஸாக வந்து சமையல் வீடியோ போடையில் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு அதனால் வந்து சமையல் வீடியோ போடல. அங்கே இங்கே போயிட்டு இருந்தனால எல்லாருக்குமே தெரியும், ஃபங்க்ஷன் வீடு இருந்திருக்கும். நல்ல நாள்னால ஏப்ரல் 23 நல்ல நாள், சித்திரை 10ஆம் தேதி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனதால் வந்து நாங்கள் வந்து சமையல் வீடியோ வந்து போடல ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே போயிட்டு 2 நாளாக அப்படி தான் ஃபங்க்ஷன் வீட்டு போய் அங்கங்கே அலைஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நார்த்தங்காய் தீயல் வந்து ஃபங்க்ஷன் வீட்டிலேருந்து கொண்டு வந்தது தான். முந்தா நேற்று நைட்டே கொண்டு வந்தது. இன்னும் தான் எடுத்து சூடு பண்ண நல்லா தான் இருந்தது. அப்புறம் சரி வந்து ஒரு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு சூப்பராக வந்து நான் வந்து ஒரு தக்காளி கறி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் புளியை பிணைஞ்சி ஏதோ வந்து நம்ம சாப்பாட்டுக்கு வந்து கறி வீட்டணும், அதனால வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி கறி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அப்பளம் பொரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் பொரித்து எண்ணெயிலே வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து சூப்பராக வந்து மீல் மேக்கர் வந்து ஃப்ரை வந்து ரெடி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் நான் வந்து முட்டை வந்து வேக வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை வந்து வேக வச்சு இப்போ வந்து ஆற வச்சுருக்கேன். அதை வந்து இது வந்து நம்ம வந்து எல்லாமே வறுவலாக இருக்கிறனால கொஞ்சம் கூட்டு போல இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த முட்டை ரோஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன்னா வந்து என் வீடியோ வந்து நீங்கள் டெய்லி பார்த்த தெரியும், சும்மா உப்பு மிளகு போட்டு முட்டையை வேக வச்சு அப்படி தான் கிண்டுவேன். இன்னும் வந்து கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வந்து தக்காளி போட்டு கொஞ்சம் மசாலையை ஆட் பண்ணி வேக வச்சு முட்டையை எடுத்து அதில் போட்டு தான் நான் வந்து இன்னும் வந்து முட்டை ரோஸ்ட்டு வந்து பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து முட்டை ரோஸ்ட் வந்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூனோட ஒர்க்கெல்லாம் படபடன்னு நடந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய கதைகள், சிறுகதைகள், தொடர்கதைகள், ப்ரெக்னன்சி டிப்ஸு, அப்புறம் வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு வந்து என்ன சிம்டம்ஸ் இருந்தது, அப்புறம் வந்து நிறைய வந்து வாழ்க்கை தத்துவங்கள், இப்படி நிறைய வந்து என்னுடைய சேனலில் வந்துட்டே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் தந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சிறுகதைக்கெல்லாம் வியூஸ் போயிட்டே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து சிறுகதைக்கு வந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சமையல வீடியோக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ் போயிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஆனால் வந்து இன்னும் நீங்கள் வந்து சப்போர்ட் தருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சப்போர்ட் தர தர தான் இன்னும் வந்து என்னால் வந்து பல சமையல் வீடியோ வந்து நம்ம இதோட எப்படியெல்லாம் கூட பண்ணி போடலாம், எந்த விதத்தில் பண்ணால் வந்து மக்களுக்கு வந்து பிடிக்கும், அப்புறம் வந்து சிறுகதைகள் வந்து எப்படி அவங்களுக்கு பிடிக்கும், அதெல்லாம் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து நான் வந்து சிறுகதை போடுறது வந்து நான் வந்து மொபைலில் வந்து எடிட் பண்ணனால என்னால் இப்படி தான் போட முடியும். சிஸ்டம் இல்லை. சப்போஸ் ஃப்யூச்சரில் சிஸ்டம் வாங்க நான் வந்து அதுக்கு தகுந்த சிஸ்டம்ஸில் எப்படி எடிட் பண்ண முடியும், எல்லா மெத்தட் எனக்கு தெரியும், அப்படி பண்ணலாம். இப்போ மொபைல்னால வந்து நான் வந்து இப்படி தான் பண்ண முடியும். அது என்னோடய மொபைல் வந்து கொஞ்சம் டேஞ்சரில் இருக்குது. அதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தான் நான் இந்த வீடியோஸ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து சூப்பராக வந்து முட்டை ரோஸ்ட்டு ரெடி ஆகி வச்சு சாதமும் வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிச்சன் எல்லாம் அப்படியே அங்கேயே கிடக்கு. எனக்கு பாத்திரத்தை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாதமும் வடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வடித்து எடுத்து முடிச்சது ஆஃப்டர்நூனோட ஒர்க்கெல்லாம் முடிச்சு வீடை நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா சூப்பராக வந்து சாதம், அப்புறம் வந்து தக்காளி ரசம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து முட்டை ரோஸ்ட்டு, அப்புறம் வந்து ஒரு நார்த்தங்காய் தீயல், அப்புறம் வந்து அப்பளம் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். மீல் மேக்கர் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டு லஞ்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.